Mana Osaiயின் பதினாலாவது பதிவிற்கு தமிழ் நெஞ்சங்களை வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது மீண்டும் ஔவையின் பாடல். மிக எளிய பாடலாக இருந்தாலும் கூட இந்த பாடலில் காணப்படும் ஒரு அற்புதமான ஓமை நயத்திற்காக இந்த பாடல் இங்கு பதிவிடப்படுகிறது. இனி பாடலை படிக்கலாம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவென்று உற்ற கலை மடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறும் பந்தயங் கூற வேண்டா புலவீர், எறும்பும் தன் கையால் என் சாண். இவ்வளவுதான், நாலு வரி. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். நம்முடைய அறிவு மிக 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 குறைவானது, அறிந்து கொள்ள வேண்டியது மிக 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 அதிகமானது அப்படிங்கிறது தான் சொல்ல வந்த விஷயம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் அப்படிங்கிறார். இந்த கலைமடந்தை அப்படின்னு சொன்னா கலைமகளான சரஸ்வதின்னு அர்த்தம். உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள்னா கல்விக்கு அதிபதியான கலைமகளான சரஸ்வதியே படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறா. நீங்க சரஸ்வதியின் படங்களை பார்த்துருக்கலாம், அதுல எப்பவும் கையில ஒரு நூல் இருக்கும். எல்லாம் அறிந்து கல்வி கடவுளான சரஸ்வதியே படிச்சுக்கிட்டு தான் இருக்கா. மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டா புலவீர், அறிவுசார் புலவர்களே, யார் கூடயும் பந்தயம் போடாதீங்க, நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் அறிவாளின்னு அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த பாட்டில் ஒன்றுமே இல்லை. ஆனால் இங்கே சின்னதாக ஒரு ஓமை சொல்கிறாங்க, எறும்பும் தன் கையால் என் சான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ம மனித உடலுக்கே என்ன பேருன்னா எண்ஜான் உடம்புன்னு சொல்லுவோம். நம்ம கையால் அளந்தோன்னா எட்டு ஜான். அவை சொல்கிறாங்க, எறும்பு கையால் அது உடம்பு அளந்தா கூட எட்டு ஜான் இருக்குண்டா, எல்லாம் தெரியும்னு நீ எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அந்த வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் பாட்டில் கூட நம்ம இதே மாதிரி கருத்தை தான் பார்த்தோம். இந்த பாட்டுலேயும் அதே கருத்து தான். எல்லாம் தெரியும்னு நினைக்காத, எறும்பு கூட அது கையால் அளக்கப்படும் போது என் ஜான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக எளிய பாடல். இந்த ஓமை நீங்கள் வேற எங்கேயுமே படிச்சிருக்க முடியாது. அந்த ஓமை நயத்திற்காகவும் இது சொல்லும் கருத்துக்காகவும் தான் இந்த பாடல் பதிவிடப்பட்டது. நன்றி, வணக்கம்.